சுய இன்பங்கிறது வந்து இயற்கையாக எல்லாருமே செய்கிறது தான். அதை ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. காலமெல்லாம் ஆணை பொறுத்தவரை சுய இன்பங்கிறது சாகர ஒன்றும் தோணும். ஆனால் அதுக்காக அதே வேலையாக இருக்கும், அவ்வளோதான். சுய இன்பத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும், ஒரு லிமிட் வச்சுக்கணும்.
ஓ!
சுய இன்பம் இல்லாமல் முடியவே முடியாது. செக்ஸை வந்து ஆம்பளையால் அடக்க முடியாதுங்க. ரெண்டு பிரசவத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போயிடுவா. பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் 3 மாதம் அவன் புருஷன் நெருங்க விட மாட்டான். ஆக 4 மாதம் அவன் வந்து சன்னியாசியாக இருப்பான்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? அவங்களுடைய அரிப்பு, அந்த செக்ஸ் அரிப்பை தவிர எப்படி ஆணுக்கு முடியாதோ அதே மாதிரி தான் பெண்ணுக்கு அந்த அரிப்பு வரும்போது தவிர்க்க முடியாதுக்கு அதை ஈடுபடுறாங்க.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
ஆனால் பெண் விஷயத்தில் வந்து எந்த திரவ பரிமாற்றம் இருக்கிறது. ஆணுக்கு தான் விந்து பரிமாற்றம் நடக்குது.
ம்.
பெண்ணில் இதில் வந்து திரவ பரிமாற்றம் எதுவும் இருக்கிறதுல பெனிட்ரேஷன், உடம்ப தொலைச்சிக்கிட்டு போகிற மாதிரியான எந்த விஷயமும் நடக்கிறது இல்லை.
ம்.
அதனால் அதில் ஆபத்து. டைட்டாக ட்ரெஸ் போடக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் ஆண் உறுப்பு இயல்பாக தொங்கிக்கிட்டு இருக்கும்.
ஓ!
அதுக்கு நம்ம உள்ளாடைகள்லாம் போட்டு இருக்க கட்டி இது பண்ணுறோம், அதுவே தப்பு.
ம்.
அதனுடைய விளைவு வந்து அந்த விதைப்பையினுடைய சக்தி குறையுது.
ஓ!
விதைப்பையினுடைய சக்தி குறையும் போது அதில் இருக்கிற உள்ளே இருக்கிற டெஸ்டிஸில் தான் உயிரணுக்கள் உருவாகுது. நம்ம குடிப்பழக்கங்க, இது மது பழக்கத்தில் வரும் அந்த பிரச்சனை.
ஓ! மதுவுனாலும் கூட அதிகமான சான்சஸ் வருது.
அது சான்சஸ் வர்றதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது அவனுக்கு.
ஓஹோ! ஓகே.
அந்த விந்து பூரா வெளியே வர்ற அளவுக்கு அவன் செக்ஸ் வச்சுக்க மாட்டான்.
ம், ம், ம்.
என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், குடிச்சுவிட்டு நான் தூங்கினது தான் ஜாஸ்தி. குழந்தைகள் இல்லாத நேரத்தில் வந்து சுய இன்பத்தை வந்து அவாய்ட் பண்ணுன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ தான் விந்து கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஆண் மலட்டுத்தன்மை இன்னைக்கு மிக அதிகமாக இருக்குது. நம்பர் 1 இன்னைக்கு
நம்பர் 1 வேர்ல்டு வைடா இந்தியா உலகம் முழுக்க.
உலகம் முழுக்க.
ம்.
அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னாக்கா,
சார் வணக்கம். இப்போது இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் வந்து அதிகமாக அடிக்ஷன் ஆகுறாங்க பான்ல, இந்த மாதிரியான விவகாரங்கள்ல. குறிப்பா masturbation பண்ணக்கூடிய பழக்கங்கள் அவங்களுக்கு இருக்கு.
இது இது சரி,
masturbation. ஸோ இதனால வந்து மருத்துவ ரீதியில அவர்களுக்கு ஏதேனும் நோய்கள் ஏற்படுவதற்கோ, உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கா சார்?
சுய இன்பத்தை பற்றி கேட்குறீங்களா?
எஸ்.
சுய இன்பங்கிறது வந்து இயற்கையாக எல்லாருமே செய்கிறது தான். அதை ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. காலமெல்லாம் ஆணை பொறுத்தவரை சுய இன்பங்கிறது சாகர ஒன்றும் தோணும்
ம்ஹ்ம்.
அது. ஆனால் அதுக்காக அதே வேலையாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
சுய இன்பத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும், ஒரு லிமிட் வச்சுக்கணும்.
ஓ!
சுய இன்பம் இல்லாமல் முடியவே முடியாது. கல்யாணம் ஆனதுக்கு பிறகு மனைவி வந்து பிரசவத்துக்கு போகிறான்.
ம்.
அவன் சுய இன்பம் இந்த பழக்கம் இல்லைன்னாக்கா அவன் வந்து விலை மாத்தர்கிட்ட தான் போவான். அது பரவாயில்லையா?
ஓ!
செக்ஸை வந்து ஆம்பளையால் அடக்க முடியாதுங்க. ரெண்டு பிரசவத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போயிடுவா. பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் 3 மாதம் அவன் புருஷன் நெருங்க விட மாட்டான். ஆக 4 மாதம் அவன் வந்து சன்னியாசியாக இருப்பான்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? விஸ்வாமித்திரர் கதை தெரியுமில்ல? சகுந்தலை கதை தெரியுமில்ல? தெரியுமா சகுந்தலை கதை?
தெரியல.
சகுந்தலையோட அம்மா யாரு, அப்பா யாரு?
ம்ஹ்ம்.
சகுந்தலையுடைய அம்மா வந்து மேனகை, இந்திர சபையில் டான்ஸ் ஆடுறவங்க. அப்பா வந்து விஸ்வாமித்திரர், சாமியார், ராஜ ரிஷி.
ஓ.
மேனகை வந்து டான்ஸ் ஆடினா ஒன்றும் நடக்கலையே.
ம்.
அவளோட போனவர் மயக்கத்தில் கிடந்தவர் சகுந்தலை இப்போ பிறக்கிறவரில் அவளுக்கு எங்கே இருக்கிறோன்னு கூட விஸ்வாமித்திரர் தெரியலையே. ராஜா ரவிவர்மாவுடைய பெயிண்டிங் இருக்குதுங்க. சகுந்தலை வந்து மேனகை இப்படி எடுத்துகிட்டு வந்து குழந்தைய கையில் எடுத்துகிட்டு வந்து உன் குழந்தைன்னு இப்படி காட்டுவா. விஸ்வாமித்திரர் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு இப்படி நிற்பார். உலக புகழ்பெற்ற ஓவியம். அப்படி விஸ்வாமித்திராலேயே முடியாது. அதுவும் அவனை கண்ணதாசன் எழுதின பாட்டு, வேதமெல்லாம் காதலியே விடுவதில்லையே, அது வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லையே.
ம், ம்.
காட்டுக்கு போன முனிவரையும் வீட்டுக்கு திருப்பிய விஷயம் இது. அப்படி இருக்கும்போது சுய இன்பத்தினால அவன் வந்து தன்னோட முடிச்சுக்கிறான்.
ம்ஹ்ம்.
இல்லாட்டி போனால் விலை மாதிரிகிட்ட போவான்.
ம், ம்.
அதுக்கு இது இப்போ பெட்டர். ஆனால் இதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கும், அவ்வளோதான் முடிச்சு.
ஜாக்கிரதையா இருக்கணும்னு ஒரு எச்சரிக்கையும் இதுல சொல்றீங்க.
அதாவது அளவுக்கு மீறி இதே வேலையாக இருக்கக்கூடாது.
ம், ம்.
என்னன்னாக்கா இதே நினப்புல இருந்துக்கிட்டு இருப்பான்.
இதனால செமன் கவுண்ட் ஏதாவது குறைவ வாய்ப்பு இருக்கா? அல்லது மருத்துவ ரீதியில என்ன பாதிப்புகள் வரும்?
அது மாதிரி மருத்துவ ரீதியாக அது மாதிரி எதுவும் இல்லை.
பாதிப்புகள் இருக்காதுல்ல?
அதெல்லாம்
அந்த மாரி பாதிப்பு இல்ல. அந்த மாரி கேஸஸ் நீங்க பார்த்தது கிடையாதா?
இதை பற்றி நான் மிக அதிகமான டீட்டெயில் சொன்னேன்னா இது ஒரு பழக்கமாக மாற்றிக்கிட்டு போயிடுவாங்க. அதனால தான் நான் அதை சொல்லவே.
ஓ! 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 ஓ!
பாதிப்புகள் பெருசாக கிடையாது, அவ்வளோதான்.
ம்ஹ்ம். இப்ப நீங்க
ஆனால் வந்து குழந்தைகள் இல்லாத நேரத்தில் வந்து சுய இன்பத்தை வந்து அவாய்ட் பண்ணுன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அப்போ தான் விந்து கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ! ஓ!
அதுதான் அதெல்லாம் சொல்லுவோம்.
ஓ.
அதெல்லாம் இருக்குது. சுய இன்பங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம், ம்.
அதுக்கு சாகர வரலாம், ஆணை பொறுத்தவரையிலும் சாகர வரலாம் அது உண்டு.
ஓஹோ! இப்ப இதனால வந்து இப்ப இது அதிகமாகற காரணத்தினால, இதையே வாடிக்கையா வச்சிருக்கிறதுனால, குழந்தை பாக்கியங்கள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அ.
சில பேருக்கு அது நடக்கும். விந்துனுடைய இது கவுண்ட் குறைச்சலாக இருக்கும்.
கவுண்ட். ஓ! ஓ!
ஆனால் ஒன்று வச்சுக்கோங்க, ஒரே ஒரு உயிரணு இருந்தால் கூட குழந்தை பெற்றலாம்.
ஓ!
ஒரே ஒரு உயிரணு போதும்.
அந்த லட்சக்கணக்கான இது தேவையில்ல.
ஆனால் ஆரம்ப காலத்தில் வந்து 1,75,000 உயிரணுக்கள் இருக்கணும் ஒரு சொட்டு விந்துல.
விந்துல.
அதில் குறைச்சலாக இருந்ததுனாக்கா குழந்தை பிறக்காதுங்கிறது ஒரு காலத்தில் இருந்து. இன்னைக்கு அப்படி இல்லை. 1,75,000 உயிரணுக்கள் இருந்தாலும் எல்லாம் போய் அந்த முட்டையை உடைக்கும். கருமுட்டையை ஓவம் இருக்குது, பெண்ணுடைய இது இது சினை முட்டை.
சனி முட்டை. ம்.
அந்த முட்டை ஓடு வந்து திக்கா இருக்கும். இத்தனையும் போய் அடிக்கும்.
ஓ!
அடித்து அந்த ஓட்டை உடைக்கும்.
ஓகே.
உடைச்சிட்டு ஒரே ஒரு உயிரணு தான் உள்ள போகுது.
ஓ!
அதுதான் குழந்தையா மாறுது.
ஓகே.
இன்னைக்கு அதுக்கு டெக்னிக் வந்துருச்சு. அந்த கருமுட்டையை எடுத்து ஒரே ஒரு ஓவத்தை இன்ஜெக்ட் பண்ணி கருவா உருவாக்கி உள்ள வச்சிடுறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அந்த டெக்னிக்கெல்லாம் வந்துருச்சு.
ஓ! ஓ!
அதனால் கவுண்ட் எவ்வளோ இருக்கணுங்கிற அவசியமெல்லாம் இன்னைக்கு தேவையில்லை.
ம், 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 ம்.
அதெல்லாம் எங்கள் காலத்தில் இருந்து இன்னைக்கு அதெல்லாம் இல்லை.
இப்ப பெண்களும் இந்த செயல்கள்ல ஈடுபடுறத பார்க்க முடியுது. இது வந்து எப்படி நினைக்கிறீங்க? இது ஒரு மருத்துவ ரீதியில ஒரு சீர்கேடா பார்க்கிறீங்களா? இது
சீர்கேடுன்னு சொல்றது மன இது அவங்களுடைய அரிப்பை, அந்த செக்ஸ் அரிப்பை தவிர எப்படி ஆணுக்கு முடியாதோ அதே மாதிரி தான் பெண்ணுக்கு அந்த அரிப்பு வரும்போது தவிர்க்க முடியாதுக்கு அதை ஈடுபடுறாங்க.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
ஆனால் பெண் விஷயத்தில் வந்து எந்த திரவ பரிமாற்றம் இருக்கிறது. ஆணுக்கு தான் விந்து பரிமாற்றம் நடக்குது.
ம்.
பெண்ணில் இதில் வந்து திரவ பரிமாற்றம் எதுவும் இருக்கிறதுல பெனிட்ரேஷன் உடம்ப தொலைச்சிக்கிட்டு போகிற மாதிரியான எந்த விஷயமும் நடக்கிறது இல்லை.
ம்.
அதனால அதில் ஆபத்து குறைச்சி குறை.
ஓ! அத குறைவுன்றீங்க. ஆ, ஆ. இப்போ குறிப்பா இப்போ சமீப காலகட்டத்தில வந்து இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுவது வந்து குழந்தையின்மை, ஒரு பிரெக்னன்ட் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு பல நெறைய கேஸஸ் வந்து இப்ப அதிகமா வருது சமீபத்தில பார்க்கிறோம். இது நவீன காலத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய டெக்னாலஜியினுடைய வளர்ச்சியினுடைய எதிரொலியா தான் நடக்குதா? என்னென்ன காரணிகளால அவர்கள் ஆண்கள் குறிப்பா வந்து ஒரு மலட்டுத்தன்மையா ஆகுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்முடைய உடை அணிகிற விஷயத்துலையும் நம்ம அதை தப்பு பண்ணுறோம்.
உடை, டிரெஸ்ஸிங்ல.
ஆமாம், இவ்வளோ டைட்டாக ட்ரெஸ் போடக்கூடாது.
டைட்டா போடக்கூடாது. ஓ!
இன்னும் சொல்லப்போனால் ஆண் உறுப்பு இயல்பாக தொங்கிக்கிட்டு இருக்கும்.
ஓ!
அதுக்கு நம்ம உள்ளாடைகள்லாம் போட்டு இருக்க கட்டி இது பண்ணுறோம், அதுவே தப்பு.
நம்ம தமிழர் பாரம்பரியமே வேஷ்டி கட்டலான்றீங்க.
அந்த வேஷ்டி தான் இருக்கணும், அதுதான் இருக்கணும்.
ஓஹோ!
மேல்நாடுகளில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலத்து ராஜாக்கள் அந்த ஆண் உறுப்பு அப்படியே வெளியில் தெரியிற மாதிரி அவங்க ஒரு பை மாதிரி வச்சு அதை ஃப்ரீயாக வச்சுருப்பாங்க. ராஜாக்கள் படத்தை எல்லாம் எடுத்து பாருங்க, அரச குடும்பத்து படங்கள் ஆண்கள் அப்படி இருப்பாங்க.
ஓஹோ! ஓஹோ!
அந்த அதை வந்து அதுதான் அறிவியல் ரீதியாக அதுதான் இது.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து இறுக்கமான ட்ரெஸ் எல்லாம் போட்டு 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 எந்நேரமும் போட்டுக்கிட்டு எந்நேரமும் போட்டுக்கிட்டு இரவு நேரத்திலையும் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. இரவு நேரம் உறங்குறது மட்டும் தான் கொஞ்சம்.
அதனுடைய விளைவு வந்து அந்த விதைப்பையினுடைய சக்தி குறையுது.
ஓ!
விதைப்பையினுடைய சக்தி குறையும் போது அதில் இருக்கிற உள்ள இருக்கிற டெஸ்டிஸில் தான் உயிரணுக்கள் உருவாகுது. அந்த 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 டெம்பரேச்சர்லாம் பாதிக்கப்படுது. டெம்பரேச்சர்லாம் பாதிக்கப்படும் போது உயிரணுக்கள் நிறையா உருவாகுறதுல அதனால வந்து அப்படியே உருவானா கூட அந்த உயிரோடு இருக்கிறதுல செத்து போகுது.
ம். ஓ!
1,75,000 உயிரணுக்கள் இருக்கலாம், லட்சம் உயிரணுக்கள் செத்து போய் கிடந்ததுன்னா அதை வச்சுட்டு என்ன பண்ணுவோம்?
ம், ம்.
அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இது மாதிரியான இது உடைகள் இதெல்லாம் காரணம்.
ம்ஹ்ம்.
நம்ம குடிப்பழக்கம், இது மது பழக்கத்தில் ஒரு அந்த பிரச்சனை, அது சான்சஸ் வர்றதுக்கு இருக்கு.
ஓ! மதுனாலும் கூட அதிகமான சான்சஸ் வருது. ஓஹோ!
பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது அவங்ககிட்ட.
ஓகே.
அந்த விந்து பூரா வெளியே வர்ற அளவுக்கு அவன் செக்ஸ் வச்சுக்க மாட்டான்.
ம், ம், ம்.
பல சமயங்கள் வந்து கற்பழிக்கிறதுக்கோ கெடுக்கிறதுக்கோ அதெல்லாம் பண்ணுவாங்களே ஒழிய, எனக்கு என்னமோ குடிச்சுவிட்டு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், குடிச்சுவிட்டு நான் தூங்கினது தான் ஜாஸ்தி.
<laughs>
அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிடும். ஐயோ, அதை தான் ஃப்ரெண்ட்ஸே கேட்பானுங்க, என்னடா கொலையெல்லாம் பண்ணலாங்கிறானு, குடிச்சா நம்ம இப்போ நகா தெரியாமல் தூங்குறோம், ஒன்றுமே புரியலன்பாங்க. இது எப்படி என்னன்னு தெரியல. ஆனால் ஜட்மெண்ட்டு, அதாவது நம்ம பண்ணுறது தப்புங்கிற அந்த ஒரு மனசு வருது இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு அந்த குடியை பயன்படும். இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாதுங்கிறத அந்த புத்தியை நம்ம பயன்படுத்த விடாம அந்த தவறை செய்யறதுக்கு காரணமாக இருக்கிறது மது.
ம்.
ஆமாம், பட் அந்த தவறு செய்யறதுக்கான தைரியத்தை அது கொடுக்கறது இல்லை.
ஓஹோ! ம், ம், ம்.
தவறு செய்யறது தப்புங்கிற அந்த எண்ணத்தை தடுக்கிற எண்ணத்தை அது கெடுக்குதுங்கிறது தான் அதில் வர்றது.
ம், ம், ம்.
அதனால் இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஆண் மலட்டுத்தன்மை இன்னைக்கு மிக அதிகமாக இருக்குது. நம்பர் 1 இன்னைக்கு
நம்பர் 1. வேர்ல்டு வைடா இந்தியா உலகம் முழுக்க.
உலகம் முழுக்க.
ம்.
அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, 2 அணுகுண்டு போட்டாங்க. இதுவரையிலும் உலகத்தில் 2 அணுகுண்டு தான் போட்டாங்க. ஹிரோஷிமால 1, நாகசாகில 1.
ஆமா, ஆமா.
அந்த நேரத்தில் பிறந்த குழந்தைகள் எல்லாத்துக்குமே அந்த கதிர்வீச்சு வந்து தாக்குனதுல கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு அவங்களுடைய ஆணுடைய வீரியம் குறைஞ்சது. அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வீரியம் குறைஞ்சது.
ஓ!
அதுக்கடுத்து அப்படி இன்னைக்கு 4வது தலைமுறை வந்துருக்குது.
ம், ம்.
அந்த தாக்கம் அது அப்படி அப்படியே வந்ததுல இன்னைக்கு வந்து வீரியமே இல்லாமல் போய் ஆண் உயிரணுக்களே இல்லாத ஆண்கள் நிறையா வந்து.
ஓ! ஓ!
அதுதான் இன்னைக்கு பிரச்சனை.
உணவு பழக்கவழக்கங்கள்ல என்ன சார் நம்ம அதுலயும் அதுவும் ஒரு எஃபெக்ட் இருக்கா சார்?
இருக்கலாம். அது அதெல்லாம் சொல்கிறோம். நம்ம வந்து முட்டை சாப்பிடணுங்கிறோம், கோழி சாப்பிடணுங்கிறோம், இதெல்லாம் சீ ஃபுட்டு, கடல் பிராணிகள் இதெல்லாம், அது எறா, நண்டெல்லாம் ரொம்ப இதுன்னுவாங்க.
பாதாம். கடல் ஃபுட்டா? ஓகே. ம், ம்.
அப்புறம் சிட்டுக்குருவி, ஏதாவது சிட்டுக்குருவி வந்து ஒரு நிமிஷத்துக்கு 150 தடவை இது பண்ணுவாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
60 செகண்டில் 150 தடவை அது செக்ஸ் வச்சு பண்ணுவாங்க.
ம். ஓ!
அதனால தான் அது அந்த சிட்டுக்குருவி லேக்கியம்லாம் அவங்க நாட்டு மருந்தில் செய்வாங்க.
ஆ. ஓஹோ!
இதெல்லாம் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதனால் உணவு பழக்க வழக்கங்களில் வந்து வெஜிடேரியன்ல இருக்குது, பாதாம், பிஸ்தா, இது முந்திரி, உலர் திராட்சை, ட்ரை ஃப்ரூட்டு பூராவுமே அதுக்கான இது தான்.
ம். ம், ம், ம். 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 ம், ம், ம். இப்ப சாப்பிடுற இப்ப நவீன காலத்துல இப்ப அதிகமா அந்த ஷவர்மா, ஜங்க் ஃபுட்ஸ் இதெல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் கூட இம்பாக்ட் ஏற்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது ஜங்க் ஃபுட்டெல்லாம் வர்றதா இருந்தாக்கா எல்லாம் அதை விட மோசமான உணவுகளை தான் நாம் சாப்பிட்டுக்கிட்டு.
ம்.
வெறும் இட்லி சாம்பார்லேயும் 150 கோடி பேரை வைக்க முடியுதுன்னாக்கா ஜங்க் ஃபுட்டில் அவன் சீஸ் போட்டிருக்கான், வெங்காயம் போட்டிருக்கிறான், எல்லா இதுவுமே காய்கறியும் போட்டு தானே ஜங்க் ஃபுட் செய்கிறான்.
ஆமா.
அதில் இல்லாத என்ன இருக்குது? அவ்வளோ சத்துணவு அது. அந்த ஜங்க் ஃபுட்டு இட்லி வியாபாரம் தோசை வியாபாரம் கெடுக்குதுங்கிறத கெட்டு போச்சுங்கிறதுக்காக தானே ஜங்க் ஃபுட் மேலே அகேன்ஸ்டாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வர்றாங்க.
ஆஹ.
வேற என்ன காரணம்? சொல்ல போனாக்கா நம்ம ஊத்தப்பம் தான், வெங்காய ஊத்தப்பம் தான் இது பீட்சா.
ம். ம், ம், ம்.
வெங்காய ஊத்தப்பம் ஓகேனாக்கா பீட்சா சாப்பிட்றதுல என்ன தப்பு? நீ செஞ்சா ரைட், அதான் வடிவழகுது தான்.
ம், ம்.
உனக்கு வந்தால் அதை ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னி ஆகும்.
இந்த தக்காளி சட்னி அப்படின்னு. இப்ப அதே போல சார், இப்போ மொபைல் ஃபோன் தான். இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விவகாரம். வந்து பாக்கெட்ல வைக்கிறதா இருக்கட்டும், இத வந்து அதிகமா யூஸ் பண்றதா இருக்கட்டும், இதனுடைய கதிர்வீச்சு வந்து முக்கியமா ஆணுடைய ஆண்மைய வந்து பாதிக்குது அப்படின்றாங்கல்ல.
அப்படி இருந்தாக்கா இன்னைக்கு நிறைய வந்துருக்குது.
ம். இது அது இல்லன்றீங்களா?
ஐயா, அந்த கதிர்வீச்சு இருக்குது. கதிர்வீச்சு வந்து இந்த ரேடியேஷன் ஓரளவு கெடுக்குங்கிறது உண்மை.
ஆ.
மெயின் கதிர்வீச்சு வந்து நான் அந்த டவர் வைக்கிறாங்கல்ல, டவரில் வர்ற கதிர்வீச்சு.
ஓ! டவர். ஓகே.
அதனால தான் இன்றைக்கி குருவி இனம் அழிஞ்சிருச்சு.
ஓ! ஆமா, ஆமா.
குருவி இனம் இன்னைக்கு இல்லவே இல்லையா, நிறைய மைனாக்கள்லாம் போயிடுச்சு, பல பறவைகள்லாம் போயிடுச்சு.
ம், ம்.
அதை வச்சு தானே ஒரு படமே எடுத்து விட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ரஜினி நடித்த படம் ஏதோ ஒன்று.
ரஜினிகாந்த் படச்ச. ஆமா, ஆமா.
அது பறவைகளை குருவி இன்னைக்கு இல்லையே, காணுமே.
ம், ம், ம்.
அது சில ஊர்கள்ல எல்லாம் வந்து குருவியை பாதுகாக்கிறதுக்கு முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு.
ம். இப்போ நாளப்போக்குல பார்க்குறோம் 5G இல்ல, இப்ப 6Gயே வந்துருச்சு. இன்னும் அதனுடைய தொழில் சாதன வளர்ச்சி வந்து எங்கேயோ போய்க்கிட்டு இருக்கு. அதனுடைய இதெல்லாம் நீட்சிலாம் வந்து மனித இனத்தினுடைய அழிவுக்கு தான் போய் சேர்க்குன்றீங்களா?
நீங்கள் இன்னும் அதில் போக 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 மனித இனமே இல்லாமல் போயிடும். இந்த அறிவியலை நீங்கள் ஒரு இடத்துல நிறுத்தலைன்னா நீங்கள் உங்களுக்கு தான் நீங்களே குழி வெட்டிக்கிறீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். எங்களை பொறுத்தவரை நாங்கள் வயசாகி போச்சு செத்து போட போகிறோம். நீங்கள்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. உங்கள் இதே எடுத்துக்கங்க.
இந்த லைட்டை வந்து கரண்ட்டே இல்லாமல் போட்டு உட்காந்துருக்கணும்.
ஆமா, ஆமா.
ஒரு கேமரா வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டுடியோ இருக்கணும் டிவி நடத்துறதுக்கு. இன்றைக்கி ஸ்டுடியோ இல்லை, ரொம்ப வெட்ட வெளியில் உட்காந்துட்டு எடுத்து சேனலில் விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அப்புறம் இந்த அறிவியல் துறை எங்கே கொண்டு போய் மூட போகுதுன்னு யாருக்கு தெரியும்?
ம், ம்.
ஒரு காலத்தில் ஃபோன் வேணும்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
ஃபோனு கிடைச்சிருச்சுனாக்கா, எனக்கு ஃபோன் வந்துருச்சு, கனெக்ஷன் வந்துருச்சு, ஓ அதிகாரிகளை பார்க்கறது போய் தொங்குறது தொங்கல எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்படி இருந்தது. இன்றைக்கி டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்செல்லாம் மூடியாச்சு, போயிடுச்சு, கைக்குள்ளார வந்துருச்சு.
ம், ம்.
இது இன்னும் எங்கே போகும் தெரியாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நீங்கள் வந்து வெர்ச்சுவல் ரியாலிட்டிங்கிறான், வெர்ச்சுவல் இமேஜுங்கிறான்.
ம், ம்.
ஒரு கற்பனையில் நீங்கள் நினைக்கிறது அசலில் வர்ற மாதிரி வந்துடும், முழுக்க அனுபவிச்ச மாதிரியே இருக்கும்.
ம்.
ஒரு காலத்தில் காட்டுவாங்கங்க, கணவனை கண்கண்ட தெய்வத்தில் தான் அப்போ காட்டுவாங்க. நாகலோகத்தில் அவ இருப்பாள், அங்கே அதில் டிவி மாதிரி இருக்கும். உள்ளதை உள்ளபடி சொல்லும் மாய கண்ணாடியே நம் நாகலோகத்துக்கு யாரோ வந்திருக்கிறார்களா காட்டு பார்க்கலாம்னாக்கா டக்குன்னு அப்படியே சீன் வரும். ஜெமினி கணேசன் பாட்டு பாடிக்கிட்டு உள்ளே வந்துக்கிட்டு இருப்பார். அன்னைக்கு சினிமாவில் பார்த்து ஆச்சரியப்பட்டு இப்படி நான் இன்னைக்கு செல்போனில் போட்டாக்கா அமெரிக்காவில் இருக்கிற நம்ம பசங்க வந்து சமையல் ரூமில் உட்காந்துட்டு அங்கிருந்து பேசுகிறாங்க காட்டிக்கிட்டு. உள்ளதே உள்ளபடி சொன்ன மாய கண்ணாடி போய் பாக்கெட்டில்.
ம்.
அன்னைக்கு சினிமாவில் பார்த்து ஆச்சரியப்படு. இது எந்த இடத்துக்கு கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியாது.
இப்ப ஏஐ தொழில்நுட்பம் வந்துருச்சு. உங்களுடைய டாக்டர் தொழில்ல கூட இப்ப அதிகமா வேலை வந்து அது வந்து மிச்சப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் அமெரிக்காவில் இருக்கிற டாக்டரை வந்து அமெரிக்காவில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லாம். ஆ.
என் பேஷண்ட்டுடைய ரிப்போர்ட்டை பூரா நான் வந்து கம்ப்யூட்டரில் அனுப்பிச்சிடுறேன், டெலிமெடிசன்.
ஆமா.
அவர் பார்த்துடுறாரு. பார்த்துட்ட உடனே சரி இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது அவர் வந்து நான் இங்கேருந்தே டெலிமெடிசனில் அவருக்கு அங்கே கம்யூனிகேட் பண்ணுறேன். அவர் டிவி மானிட்டரில் பார்க்குறாரு.
ம்.
பார்த்துட்டு அவர் இதெல்லாம் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறோன்னாக்கா அந்த பேஷண்ட்டை படுக்க வச்சுட்டு அப்படியே காட்டுறோம், கேமரா வச்சிடுறோம்.
ஓ!
பார்த்துக்கிட்டு இந்த இடத்துல கோடு போடு, இந்த இடத்துல அறுத்து, இந்த இதை எடுத்துரு, இப்போ இதை இந்த இடத்துல கட் பண்ணு, சரியா கட் பண்ணல பார்த்துக்கோ.
அங்கருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்குறாரு.
அவர் கொடுக்க கொடுக்க நான் செய்கிறேன்.
ஆஹோ!
அமெரிக்காவுக்கு போக வேண்டியது இல்லை, டெலிமெடிசன் எல்லாம் வந்துருச்சு இன்னைக்கு. இது மாதிரியா போயிட்டு இருந்ததுன்னா இப்போ என்னாச்சு, நீங்கள் வீட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
கடைகள்லாம் மூடப்பட்டுக்குச்சு, ஹோட்டலெல்லாம் மூடப்பட்டுக்கிட்டு இருக்குது.
ஆமா.
என்ன தொழில் செய்ய போறீங்க?
ம், ம்.
ஒரு காலத்தில் என்ன சொல்லுவாங்க, எந்த வேலையும் கிடைக்கலன்னா பட்டணத்துக்கு போய் ஒரு டீ கடை வச்சு பொழைச்சிக்கலான்னுவாங்க. டீ கடையெல்லாம் போக போகுது,
ம். இப்ப டெலிவரி பண்றாங்க வந்து. ஆமா.
எல்லாம் இல்லாமல் போக போகுது, அவ்வளோதான்.
ஆமா.
இது மனிதன் தன்னை இப்படி தாங்க டைனோசர்ஸ் ஏதோ பண்ணி தான் அழிச்சிக்கிச்சு.
ஓகே.
இப்போ நம்ம அதை நோக்கி போயிட்டுருக்கோம், வேகமாக போயிட்டுருக்கோம்.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். நீங்க அந்த ஸ்பெஷலிஸ்ட்டா இருக்கீங்க அந்த டாக்டரா. உங்க கிட்ட வந்து நெறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. இந்த மாரி ஆண்மை குறைபாட்டின் காரணமாக. அவங்களுக்கு நீங்க எந்த மாரி கன்சல்டேஷன்ஸ் குடுப்பீங்க? இது மாரி சிமெனோட கவுண்ட் இன்கிரீஸ் பண்றதுக்கு இந்த மாரி.
இல்லை, அதெல்லாம் நான் அது வந்து தனியாக தான் பேசணும். அது நிறைய மருந்துகள்லாம் இருக்குது, அதை நம்ம கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம்.
ம். ஓ! ம்ஹ்ம்.
நிறைய ட்ரீட்மெண்ட்டு, நிறைய செக்கப் எல்லாம் பண்ணணும்.
ஓ! செக்கப்ஸ் இருக்கு. ஆஸ் வெல் அஸ் அவங்களுடைய ஹேபிட்ஸும் மாத்திக்கிற மாரி
ஆமாம், நிறைய அது என்ன, அது வந்து தனியாக கவுன்சிலிங் கொடுத்து அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ணும்.
ஓ! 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 அதுக்கு ஒரு தனி ப்ராசஸே இருக்குன்றீங்க.
அது ஒரே நாள் அது தனி ஆமாம், நிறையா பேசணும், நிறையா பேசணும், நிறையா இது பண்ணணும், நிறைய இன்னும் ஏமாத்து வேலை நிறையா பண்ணணும்.
லாங் டெர்ம் ப்ராசஸ்ன்றீங்களா? ஓ! Okay, okay. Okay. ஓகே. ஓ! அது நெறைய ஏமாத்து வேலை இருக்கும்.
அப்போ தான் அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸே வரும்.
ம், ம், ம்.
அதனால அதெல்லாம் நிறைய இருக்குது.
நிச்சயமா சார். இந்த மருத்துவ ரீதியிலான உங்களுடைய அனுபவத்தை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.